நாயக பெருமானே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
நாயுடு சார், நம்ம கலாமந்திரில எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரே பாட்டை பல விதமா சொல்லி கொடுக்க போறாருமே நம்ம மாஸ்டர்.
ஆமாண்டா, கிளாசிக்கல், பாங்கடா, வெஸ்டர்ன் இப்படின்னு எல்லா நாட்டியத்தையும் அவரே ஆடி பாடி காட்ட போறார்.
அனாதை பயலுக்கு அடிச்சது பத்தி எல்லாம் யோகம். கலாமந்திர் நிர்வாகமே அவங்க பொறுப்புலதான்.
தகுதி உள்ளவன் தலைமை ஏற்கிறதுல தப்பு இல்லடா. நீ போய் வேலையை பாரு.
ஆமா, பொல்லாத வேலை கொடுத்துட்டீங்க. கொடுத்தது வாட்ச்மேன் வேலை, அப்புறம் எங்க வேலை செய்ய முடியும்?
நடராஜா, உட்கார்ந்த இடத்துல எதையும் சாதிக்கலாம். செய்யும் தொழிலே தெய்வம்னா.
ஐயோ வந்துட்டாங்களா? என் வேலைக்கு வேட்டு வைக்கிறதுக்காகவே வராங்க. தம்பி, பெரிய தம்பி நிறுத்துப்பா. டேய் தொப்பி நிறுத்துறா. டேய் கண்ணாடி நிறுத்துறா. டேய் நிறுத்த புரியலையாடா? நிறுத்துறா. சை, பொம்பளைங்க இருக்கிற இடத்துல வாட்ச்மேன் வேலையே பார்க்க கூடாது. ஏம்மா ஏம்மா எப்பா அப்பா தான் ஓடி போயிட்டாரோ? அடிச்சடியில் நான் பல்லவே காணுமே.
என்னையா ஒரு மாதிரியா வர்ற?
அது ஒண்ணு இல்ல, இந்த ரெவடி பசங்க காவக்கார கரப்பன சாமி மாதிரி நான் ஒருத்தர் இருக்கும் போது என்னை மீறி உள்ள போனாங்க. விடுவனா? கொடுத்தே ரெண்டு தலை தெறிக்க ஓடி போயிட்டாங்க.
நீ வர்றத பார்த்தா குடுத்த மாதிரி தெரியலையே, வாங்கிட்டு வந்த மாதிரில இருக்கு.
நீ சொல்றத பார்த்தா அவங்க வந்து கரெக்டா பண்ணது மாதிரியாவும், முதலாளி கிட்ட நான் வந்து பெரிய இடத்து பையனு சொன்னது மாதிரியாவும், முதலாளி என்னை அடிச்சது மாதிரியில பேசிக்கிட்டு இருக்க.
ஓஹோ, மாஸ்டர் தான் அடிச்சாரா?
என்னது, அவர் என்னை அடிச்சிருவாரா? அவருக்கு அவ்வளவு தைரியம் இருக்கா? நான் இன்னைக்கே வேலையை விட்டு போன்னு சொன்னாலும் போய் ஆகணும்.
என்னையா சொல்ற?
ஆமா, நீ நேத்து வந்தவ 1988ல.
என்னது 88லயா?
உனக்கு நான் காது செகுடா? 58ல ஆப்டர் ஆயர் போட்டுக்கிட்டு மூக்கு ஒளியிட்டு ஏதாவது வேலை போட்டு கொடுங்க.
நீ கேட்டியா?
சும்மா இரு. மாஸ்டர் கேட்டாரு, ஏப்பா உனக்கு அப்பா அம்மா இருக்காங்களான்னு கேட்டேன். அனாதைன்னு சொன்னாரு. ஐயோ பாம்புன்னு சேர்த்து விட்டேன். இன்னைக்கு பாரு எங்கேயோ போயிட்டாரு.
அப்படியா சேதி? இரு இரு, இப்பயே நான் மாஸ்டர் கிட்ட போய் இத பத்தி கேட்டு வந்துடுறேன்.
இந்தாம்மா, இத போய் அவர்கிட்ட சொல்லிட்டு பாவம் குழந்தை மனசு கண் கலங்கிருவாரு. பாத்தியா பார்வதி, நான் சேர்த்து விட்ட ஆள்லாம் எங்கேயோ போயிட்டாங்க. நீ மட்டும் என்னை சேர்த்துக்கிட்ட எங்கேயோ போயிருவ.
எங்கேயும் போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன். ஏயா, சினிமாலதான் 14 ரீல் ஓட்டுறத பாத்திருக்கேன், நீ 20 ரீல் ஓட்டுறிய. இதெல்லாம் வேற எவகிட்டயாவது வச்சுக்க. இத பாரு, இப்பவே போய் நான் மாஸ்டர் கிட்ட இத பத்தி சொல்லல, என் பேர் பார்வதி இல்ல.
ஆமா பாரு, இத போய் மாஸ்டர்கிட்ட சொன்ன நடராஜன் பாடு ததிங்கினத்தம்.
அடுத்த கைய
மாஸ்டர்,
என்ன
என் நிலைமைய பாத்தீங்களா? நான் அன்னைக்கே சொன்னேன் அந்த பெரிய இடத்து பையன் சமாச்சாரம் வேணாம் வேணான்னு.
ஏய், வந்த விஷயத்த சொல்லு. உனக்கு என்னாச்சு?
வந்த விஷயம் என்ன, நம்ம பொம்பளை பிள்ளைங்க தங்கி இருக்கீங்களே ஹாஸ்டல், அவங்க போய் பாருங்க, பயலுக்கு லூட்டி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னங்க தனியா போறீங்களே? அம்மா அம்மா, பாவி பயலுக பீசு பீசா கலட்டிட்டாங்களே. இங்க இங்க அந்த இடத்துலதான். ஆமாக்குமா.
ஐயோ பாவன்னு ஒத்தடம் கொடுக்க வந்தா
இல்ல, கைப்பட்ட உடனே சுகமா இருந்தது, அதனாலதான்.
உனக்கு அங்க வாங்கினது பத்தாது, இங்க நானும் கொடுக்கற வாங்கிக்க.
ஐயோ ஏம்மா ஏம்மா ஐயோ அம்மா ஐயோ ஐயோ.
தொடுவ நீ, தொடுவ நீ, தொடுவ. என்ன திமிருந்தா நீ என்ன தொட்டிருப்ப.
நடராஜா, 10 வருஷமா வாட்ச்மேன் வேலை பாக்குறேன். இந்த 10 வருஷத்துல உன்னை யாராவது வாட்ச் பண்ணிருக்காங்களா? இங்க பாரு, வந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு. ஸ்வீட்டு, பலகாரம், இந்த காக்கி சட்டை போடாம ஒரு 6 கஜம் துணிய அப்படி வளைச்சு இப்படி சொருவிருந்தேன்னா எத்தனை பேருக்கு இவ்வளவு நின்றுப்பாங்க. சரி, நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். ஆமா ரேவதி, ரேவதி, உன் காட்டுல மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. மாஸ்டர் கொடுத்து அனுப்பிச்சாரு, மூக்கு பிடிக்க ஒரு வெட்டு வெட்டு. நீ ஒண்ணும் வெக்கப்படாதம்மா, பசிக்கு பாவம் இல்ல. ரேவதி, சாப்பிட்டு மிச்ச வை, நான் வந்து ஒரு வெட்டு வெட்டிக்கிறேன். வரட்டுமா? தத்தி தகுதினதோம் தலாங்கு தகுதினதோம் தித்தித்தோம் தத்தித்தோம் தித்தித்தோம் தத்தித்தோம். என்ன பார்வதி, இந்த நடராஜன் இல்லாமலேயே தாண்டம் ஆடுறிய, பரவாயில்லையே, உனக்கு கூட கலந்து கேட தெரியுதே. உனக்கு டான்ஸ் மாஸ்டரா இருந்து டான்ஸ் சொல்லி கொடுக்கட்டுமா?
நீ வாத்தியாராங்க சொல்லு, நாளை எருமையை கொண்டு விடுறேன். யோ நடராஜா, உனக்கு என்ன நட்டு வேண்டு போச்சா? இந்த கிண்டல் எல்லாம் இங்க வச்சுக்காத, உன் வேலையை பாரு.
என் வேலைதான் பாக்கேன், நான் வாட்ச்மேன், அப்பப்ப உன்னை வாட்ச் பண்றேன்.
இது என்ன தெரியுமில்ல, தொடப்ப கட்டை, அதுலயும் நின்னுகிட்டே கூட்டுறது.
வேணும்னா உட்காந்து கூட்டு.
ஏத்தந்தா இதுல அப்படியே வாரி எடுத்து உன்னை குப்பை தொட்டியில போட்டுருவேன், ஜாக்கிரதை.
நீ குப்பை தொட்டியில போட்டா நான் கோபுரம் ஆயிடுவேன். பார்வதி, வாட்ச்மேன் வேலைன்னா சாதாரண வேலைன்னு நினைச்சுக்கிறாத. என்னை கேட்காம யாரும் வர முடியாது, போக முடியாது.
ஆமா ஆமா, சில வீடுங்கள்ல நாய கூட தான் காவலுக்கு வச்சிருக்காங்க. அதுக்காக அதுக்கு மாலை ஓட்டு மரியாதையா பண்ண முடியும்? இந்த பாரு, நாய் நாய் தான்.
இப்பதான் நீ வகையா மாட்டிக்கிட்ட. சில பெரிய வீட்டுங்கள்ல அல்சேஷனு, குமாரேனு இதெல்லாம் மடியில வச்சுட்டு கொஞ்சுவாங்களே, அது உனக்கு தெரியுமா?
ஆமா ஆமா, என்னதான் அல்சேசன் கோமாரிய நானாலும் அதுக்கு சொறி பிடிச்சிட்டா கல்லெடுத்து தான் அடிப்பாங்க.
நடராஜா, இன்னைக்கு முழிச்ச முகமே சரியில்லை. உன் பாடு அதிங்கனத்தம் தான்.
நடராஜா, இந்த பொண்ணோட என்னடா தகராறு?
சார், இந்த பொண்ணு வேலை செய்ய சொன்னா செய்ய மாட்டேங்குது சார்.
இந்த ஆளு என்ன ஒரு மாதிரியா பாத்துட்டே இருக்கான் சார்.
அப்படியா? அப்போ ஒரு நல்ல நாளா பார்த்து நடத்திட வேண்டியதுதான்.
நாயிடு சார், நீ போயிடு சார்.
கலிக்கண்ணா.
அப்ப என்னை இருக்க சொல்றியா?
தொடப்ப கட்ட பிஞ்சு போய வேலையை பாரு.
ஐயோ, யாரும் வந்து காப்பாத்துங்க.